குடியாத்தம் நகர திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் ஆர் எஸ் பாரதி பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பழைய பேருந்து நிலையம் எதிரே பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகள் குறித்து பேசினார். என்று மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களும் திமுக அரசு நிறைவேற்றி வருகின்றது என்றும், மேலும் இந்தியாவில் சிறந்த மாநிலமாக தமிழகம் திகழ்கின்றது என்றார். இதில் மாவட்ட செயலர் நந்தகுமார், ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம், மாவட்ட துணைச் செயலர் ஜி எஸ் அரசு, பொதுக்குழு உறுப்பினர்கள் கண்ணன், புவி அரசி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நகர்மன்ற உறுப்பினர் குகன் நன்றி கூறினார். இதில் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியில் அருமை தம்பி கதிர் ஆனந்த் அவர்களை குடியாத்தம் நகரத்திலே மட்டும் மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேடி கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் தேர்ந்தெடுத்ததற்காக தனிப்பட்ட முறையிலே நான் நன்றி தெரிவிக்கிறேன் என்று சொன்னால், ஒவ்வொருவரும் வர முடியாத வெற்றியை தமிழகத்திலே திராவிடத்திற்கு காரணம் என் முன்னாலே அமர்ந்திருக்கிற இந்த தாய்மார்கள் தான் என்பதை இருந்தவர்களெல்லாம் கைது செய்யப்படுகிற நேரத்தில் வேலூர் சிறையிலே இருந்து விடுதலையாகி நான் முரசொலியிலே தலைவர் ஒரு கட்டுரை அந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருந்தார் என்று தலைவர் கலைஞர் முரசொலிக்கு சென்று அடுத்த நாள் காலை சென்சார் அலுவலகத்திற்கு.